இப்போ ஈரான் எடுத்துலாம் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிராக பொருளாதார தடை எல்லாமே விதிச்சிருக்காங்க. பட் ஈரான்லேருந்து பெஸ்ட்டான டேரக்டர்ஸ் வருவாங்க, பெஸ்ட்டான ஸ்க்ரீன் பிளே வரும், நிறைய ஸ்டோரி ரைட்டர்ஸ் வருவாங்க. அந்த மண்ணிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு உலகத்தரமான அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தான் பாலஸ்தீனத்தில் ஆஸ்கார் வின்னிங் ஒரு டேரக்டர் இருந்தார். அந்த ஆஸ்கார் வின்னிங் டேரக்டர் அப்படிங்கிறவங்கள இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க, கைது பண்ணுறாங்க. அந்த மனுஷனை கைது பண்ணி இரவு முழுவதும் அடித்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இரவு முழுவதும் அடிச்சுட்டு பகலில் விடுதலை பண்ணுறாங்க அப்படிங்கிறதும், ஒரு ஆஸ்கார் வின்னிங் டைரக்டருக்கான நிலைமை இப்படியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சேர இங்கே வருது. World Health Organization, Red Cross Society இவங்க எல்லாருமே காசால எய்டு போகலைன்னா இன்னும் ஒரு வாரம் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களால் உயிரோடு இருக்க முடியாது என்று சொன்ன பிறகும் எந்த விதமான எய்டும் இப்போது மூவ் ஆகலை அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ 8 தினங்களாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இவங்களுக்கு இடையேயான யுத்தம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருச்சுப்பா அப்படிங்கிற தகவலுடன் காசா மக்களுக்கான எதிர்காலம் என்ன என்கிற கேள்வியும் பல நபர்களால் பல நாடுகளால் கேட்கப்பட்டு தான் வருகின்றன.